ஜானகி சந்தேஷில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கதிரை காப்பாற்றுறதுக்காக ஸ்டேஷனுக்கு மாயா வந்து வக்கீல் அழைச்சிட்டு செம்ம மாசாக வராங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மகாலிங்கம் வந்து தனியாக வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. சரி, நம்மளே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து வாயை திறந்து கேட்டால் சரியாக வராது, அவங்களா சொல்லட்டும் அப்படின்னு சொல்லிட்டு பசுபதி வர சொன்ன இடத்துக்கு போய் வந்து நின்று வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து பசுபதி வந்து கேட்குறாங்க, நல்ல வேளை நீங்கள் வந்துட்டீங்க, நானே உங்களுக்கு வந்து ஃபோன் பண்ணணுன்னு பார்த்தேன், எனக்கு என்ன உதவி வேணும்னாலும் கேளுங்க நான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னப்போ, இந்த கார்த்தி பையில 2 நாளாக நானும் தேடுறேன், ஆளையே கண்ணுலேயே படமாட்டுறான் அப்படிங்கிறப்ப, ஏங்க இது ஒரு விஷயமாங்க, தம்பி எங்கேயாவது பக்கத்தில் எங்கேயாவது வெளில போயிருக்க போகிறான், ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா அப்படின்னு. அதெல்லாம் பார்க்காமையா இருப்பேன், ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது, அதான் எனக்கு என்ன செய்கிறதுனே தெரில அப்படின்னு சொன்னோன்னே, சரி வாங்க பக்கத்தில் உங்கள் வீட்டுக்கு வேறு எங்கேயாவது தோட்டத்துக்கு எங்கேயாவது போய் பார்த்தீங்களா அப்படின்னு கேட்டோன்னே, இல்லையே போய் பார்க்கல. அப்போ வாங்க மொதல் வேலையாக வந்து உங்கள் வீடு பக்கத்தில் தோட்டம் துறவு எல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, எனக்கு இப்போ தான் ஞாபகம் வருது, பண்ணை வீட்டில் கூட வந்து அவன் போய் வந்து அப்பப்போ ரெஸ்ட் எடுப்பான், அங்கே கூட போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்கிறப்ப, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லி கிளம்புறாங்க. ஓ, பையனுக்கு வந்து இந்த பசுபதி வந்து இன்னும் அந்தளவு விவரம் பத்தலை போல், இப்போ தான் வந்து தேட ஆரம்பிக்கிறான். சரி தேடட்டும், நமக்கும் வந்து நல்லது தான், நம்மளும் வந்து சிறப்பாக நடித்து வந்து நம்பிக்கையை வந்து அவனை என் முட்டாளாக்கி விட்டுற வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்து அழைச்சிட்டு கரெக்டாக பண்ணை வீட்டுக்கு வராங்க. பண்ணை வீட்டுக்கு வந்தோன்னே, சரி வாங்க நீங்கள் வரலையா அப்படின்னு, அங்கே தான் எங்கேயாவது இருப்பாப்புல, நீங்கள் போயிட்டு வாங்க அப்படின்னு வந்து கேஷுவலாக வந்து சொன்னோன்னா சரின்ட்டு வந்து போய் ஒவ்வொரு ரூமாக தேடி பார்க்குறாங்க. இங்கே பசுபதி வந்து தேடி பார்த்தா வந்து ஆளை காணோம் அப்படின்ட்டு சொல்லிட்டு இந்த பக்கம் வராங்க. வந்ததுக்கப்புறமா வந்து பசுபதி வந்து சொல்கிறாங்க, ஏங்க நான் தேடி பார்த்துட்டேன், இங்கேயும் இல்லை, வாங்க கிளம்பி போகலாம் அப்படின்னு சொன்னோன்னே, இந்த பக்கம் வந்து மகாலிங்கத்துக்கு தூக்கி வாரி போடுது. என்னங்க சொல்கிறீங்க, அந்த ரூமில் தானே இருப்பார், என்னது அந்த ரூமில் இருப்பார், நீங்கள் பார்த்தீங்களா அப்படின்னு உளறாப்புல. இல்லை இல்லை இங்கே தானே இருக்க போகிறான்னு நீங்கள் தானே சொன்னீங்க, அதை நம்பி தான் நானும் கேட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சரின்னு சமாளிச்சுட்டு, எங்கே போனான்னே தெரியலையே, நம்ம இங்கே தானே வந்து அவனை கடைசியாக பார்த்தோம் அப்படின்னு வந்து மகாலிங்கம் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி முதல்ல வந்து நம்ம கிளம்பி வீட்டுக்கு போகலாம், புவனேஸ்வர்கிட்ட இதை பற்றி பேசினா தான் அவள் வந்து ஏதாவது ஒரு விஷயம் ஐடியா சொல்லுவாள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மகாலிங்கத்தோட கிளம்பி புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அந்த சமயத்தில் இங்கே வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து பார்வதியும் பத்மாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், மாயா வந்து உங்கள் மருமக அப்படின்னு சும்மா சும்மா அவளை வந்து என் மருமகன்லாம் சொல்லாத, எனக்கு செம கோவம் வருது அப்படின்னோடனே, என்ன பேசுகிறீங்க, அவளை நல்லா மிரட்டி வந்து கேள்வி கேட்குறதுக்கு இதான் நல்ல வந்து சந்தர்ப்பம், நீங்கள் முதல்ல வந்து மாமியாராக நடந்துக்கங்க, அவள் தன்னால் பயந்துட்டு எங்கே போனோம் என்ன எதுவாக இருந்தாலும் சொல்லுவாள் அப்படின்னு சொன்னா, அப்படியே சொல்கிறேன், என்னை பார்த்தா அவள் பயப்படுவாளா, நிச்சயமாக பயப்படுவா, உங்களுக்குன்னு வந்து ஒரு தைரியம் இருக்குது, அதை பார்த்தா அவள் வந்து நீங்கள் போய் கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு தைரியப்படுத்தி பார்வதி மட்டுக்கும் அனுப்பி விட்டுறாங்க பத்மாவை. பத்மா வந்து மாயா கிட்ட வந்து பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி இங்கே பாரு எந்திரி நீ முதல்ல அப்படின்னோடனே பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க மாயா. என்ன விஷயம் அப்படின்னா, நீயும் வந்து ஜானகியும் என்ன செஞ்சீங்கங்கிற விஷயம் எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னோடனே இந்த பக்கம் மாயா வந்து ரொம்ப பதட்டமாயிடுறாங்க. என்ன சொல்கிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல, ஆமாம் ராத்திரி எங்களுக்கு தெரியாமல் எதுக்காக நீங்கள் வந்து வெளில போனீங்க அப்படின்னு கேட்டோன்னே, ஓ அதை சொல்கிறாங்களா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு, அதெல்லாம் உங்களுக்கு எதுக்கு, நீங்கள் வந்து பேசாமல் இருங்க, எனக்கு தெரிஞ்சே ஆகணும் சொல்லணும், சொல்லணும் அவ்வளோதானே, யாரை பார்க்கன்னு? உங்கள் பையன் சீனுவை பார்க்க தான் போனேன். ஏய் அவன் தான் வந்து மரம் வாங்குறதுக்காக வெளியூர் போயிருக்கான்ல, வர்றதுக்கு ஒரு வாரம் ஆகும்னு சொன்னான்ல, அப்படி தான் என் சொன்னாப்புல. ஆனால் நேத்திக்கு மட்டும் ராத்திரி வந்து நம்ம ஊர் பக்கம் வந்திருக்காங்க. வந்தோடனே வந்து உங்களை பார்க்க முடியுமா? இங்கே வந்தால் தான் நீங்கள் வந்து நிம்மதியாக என்ன கூட வந்து பேச முடியாது. அவர் வந்து ரூமில் ஒரு மாதிரி நடிக்கணும், வெளில ஒரு மாதிரி நடிக்கணும் இல்லை, அதனால தான் வந்து என்னை தனியாக பார்க்கணும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்காக தான் பேச சொன்னேன் போனேன் அப்படின்னு சொல்கிறப்ப, ஆமாம் அப்புறம் நிம்மதியாக பேசிகிட்டு இருந்தோம். எல்லாத்தையும் கேட்காதீங்க அத்தை, உங்களுக்கு வந்து எனக்கு கூச்சமாக இருக்குல்ல அப்படின்னு. ஏய் சும்மா நடிக்காத, என் பையன்லாம் வந்து அப்படி ஒன்றும் கிடையாது, நீ வந்து சும்மா என் காதில் பூ சுத்தாத அப்படிங்கிறப்ப, அப்படின்னா வந்து என் பையன் வந்து முதல்ல என்ன தானே பார்க்க வந்திருப்பான், இங்கே வந்தால் நீங்கள் தொல்லை பண்ணுறீங்கன்ட்டு தான் அவர் வந்து அங்கேயே வந்து பார்த்துட்டு மறுபடியும் கிளம்பி ஊருக்கு போயிட்டார். வந்த விஷயம் உங்களுக்கு தெரிய வேணான்னாங்க. இருந்தாலும் நீங்கள் கேட்குறீங்க, என்னோடய அத்தை இல்லையா, அதனால தான் நான் இந்த விஷயத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கேன், இல்லைன்னா நான் சொல்லவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி மாயா வந்து சொன்னோன்னே, சரி அதெல்லாம் போகட்டும், நீ எதுக்கு ஜானகி அழைச்சிட்டு போன அப்படின்னு கேட்குறாங்க. இது கூடவா புரியல, ராத்திரி தனியாக போக எனக்கு கொஞ்சம் பயமாக இருந்துச்சு, அதனால் வந்து பெரியம்மாவை அழைச்சிட்டு போனேன். சும்மா திருவி திருவி கேட்காதீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வெக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து இந்த பக்கம் போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா தான் வந்து பார்வதி வந்து கேட்குறாங்க, என்ன பத்மா நீ வந்து கேட்டியா, பயந்துட்டு எங்கே போகிறேன்னு சொன்னாலா அப்படின்னு. ஆட நீ வேறு அவகிட்ட போய் நான் வந்து தேவையில்லாமல் அசிங்கப்பட்டு தான் வந்து நின்னேன், அவள் எது கேட்டாலும் வந்து பொய் தான் சொல்கிறான்னு அது அப்பட்டமாக தெரியுது, சும்மா எதுக்கு அவகிட்ட வந்து நான் வந்து தேவையில்லாமல் என்கிட்ட பேச வச்சுக்கிறாத, சரி போ அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. ஜானகி வந்து இந்த பக்கம் சமைக்கிறாங்க. எல்லாரும் வந்து காய் வெட்டிக்கிட்டு இருக்குது. இப்போ பார்வதியும் பத்மாவும் காய் வெட்டிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஹாலில் உட்காந்துருக்கப்ப டக்குன்னு வந்து ஜாமான் எல்லாத்தையும் போய் வந்து சமையலுக்காக சாம்பாருக்கு ரெடி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறப்ப பாத்திரத்தில் தேவையான காய்கறி எல்லாம் எடுத்துகிட்டு போகிறப்ப கை தவறி கீழே போட்டுறாங்க. இந்த பக்கம் பயந்தா நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி என்னாச்சு என்னாச்சு, நான் ஒன்றும் பண்ணல அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் ரகுராம்லேருந்து எல்லாரும் வந்துடுறாங்க. வந்து கேட்க ஆரம்பிக்கிறாங்க சிவராமன், அண்ணி நீங்கள் உங்களை பார்த்தாலே ஒரு மாதிரியாக இருக்கீங்க, எதுக்காக, என்ன பிரச்சனை, ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே பதில் சொல்லாமல் வந்து அதெல்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா, ஏதோ ஒரு கவலையில் இருந்துட்டேன், அதான் மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்னு ஜானகி கரெக்டாக வந்து சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரமணி பாட்டி வந்து நீ வந்து நேத்திலேருந்தே வந்து சரியில்லை, என்ன பிரச்சனை, எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை, தூங்குனா சரியாக போய்டும் அப்படின்னு சொல்லிட்டு மாயா தனியாக அழைச்சிட்டு போயிடுறாங்க. பெரியம்மா என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க, நீங்களே வந்து எல்லா விஷயத்தையும் வந்து உளறீங்க, தயவு செஞ்சு உளறாதீங்க, யார் எது பேசினாலும் வந்து கொஞ்சம் தைரியமாக இருங்க, இப்படி பயந்து காட்டி கொடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லி தைரியம் கொடுத்துட்டு இருக்காங்க. என்ன பண்ணுறது, இருந்தாலும் எனக்கு ஒரே கவலையாகவே இருக்கே அப்படின்னு சொல்கிறப்ப அங்கே புவனேஸ்வரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்தோடனே வந்து பசுபதி கிட்ட வந்து சொல்கிறாங்க இந்த மாதிரி, ஆமாம் இந்த கார்த்திகை காணும், உங்களுக்கு ஏதாவது தெரியுமாண்ணா அப்படிங்கிறப்ப, ஏம்மா இந்த கதிர் தம்பி வந்து அவன் ஒருத்தன் வந்து வீட்டில் வந்து கார்த்திகிட்ட சண்டை போட்டான்னு சொன்னல, ஒருவேளை அவங்கிட்ட வந்து கேட்டு பார்க்கலாமா அப்படின்னு சொல்கிறப்ப வாய்ப்பு இருக்குது, ஏற்கனவே இவன் வந்து தனா கிட்ட வந்து பேசுகிறதுக்காக ஒரு திட்டம் போட்டிருக்கேன் அப்படிங்கிற மாதிரிலாம் என்கிட்ட வந்து சொல்லியிருந்தான். ஒருவேளை அவன்கிட்ட வந்து மாட்டிக்கிட்டு அடிச்சிருப்பானோ அப்படின்னு, எதுவாக இருந்தாலும் நம்ம முதல்ல வந்து போய் வந்து இப்போ லெட்டரில் எழுதி கொடுத்துருவோம் அதிகாரிங்க கிட்ட, அப்போ அவங்க மூலமாக போயிடலாம் அப்படின்னா. அது எதுக்குமா அப்படின்னு மகாலிங்கம் லைட்டாக பயப்படுறாங்க. நேராக போய் ரகுராம் வீட்டில் சட்டையை பிடிச்சி கேட்டால் அவன் சொல்லிட போகிறான் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது, நம்ம வந்து எது போனாலும் முறையாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் போய் வந்து புவனேஸ்வரி வந்து கதிர் மேலே வந்து எனக்கு சந்தேகமாக இருக்குது, அவனை கொஞ்சம் கேட்டு பார்த்தீங்கன்னா கார்த்தி எங்கே இருக்கிற விஷயம் வந்து தெரிய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறப்ப, சரி ரகுராம் குடும்பம் தானே நான் போய் விசாரிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வந்துடுறாங்க. கரெக்டாக வந்து இங்கே ரகுராம் வீட்டுக்கு வந்து அதிகாரிங்க எல்லோரும் கிளம்பி வேக வேகமாக வராங்க. வந்தோன்னே பார்த்தா தான் தெரியுது ஜானகி வந்து பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. பெரியம்மா தைரியமாக இருங்கன்னு மாயா வந்து கையை பிடிச்சி தைரியமாக பேசிகிட்டு இருக்காங்க. எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் நேரம் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கப்ப தான் இந்த மாதிரி வந்து புவனேஸ்வரி வந்து இந்த மாதிரி வந்து கதிர் மேலே வந்து ஒரு பழி போட்டிருக்காங்க, அது உண்மையாக பொய்யான்னு நாங்கள் வந்து விசாரிக்கணும், அவரை அழைச்சிட்டு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கதிரை அழைச்சிட்டு போகிறாங்க. ஏன் கதிரை அழைச்சிட்டு போகிறான், நான் பேசாமல் சொல்லி தடுத்து நிப்பாட்டட்டா, அவசரப்படாதீங்க, சும்மா வந்து கேள்வி கேட்க தான் போகிறாங்க, எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு மாயா வந்து பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தனா முன்னாடி அழைச்சிட்டு போகிறப்ப வந்து கதிர் வந்து நான் எதுவும் பண்ணலை அப்படின்னு தலையாட்டிக்கிட்டே போகிறாங்க. அந்த பக்கம் கதிர்கிட்ட வந்து விசாரிக்க ஆரம்பித்து வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க எல்லாரும். அப்போ வந்து பதில் சொல்ல முடியாமல் தடுமாறுறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து மாயா வந்துடுறாங்க. கதிரை பார்த்துட்டு, சார் நான் சொல்கிறது முதல்ல கேளுங்க, என்ன அவசரம்ன்ட்டு இவங்க கேள்வி கூட கேட்காம நீங்கள் மட்டும் இஷ்டத்துக்கு முடிவு பண்ணால் என்ன அர்த்தம் அப்படின்னு மாயா வந்து பேசினோன்னே இங்கே பாருங்கள், உடனே வந்து வக்கீலை அழைச்சிட்டு வந்துடுறாங்க. நம்ம மாயா வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி அவர் தான் செஞ்சாருன்னு ஏதாவது ஒரு இருக்கா, ஆதாரம் பேப்பர் ஏதாவது இருக்கா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நீங்கள் முதல்ல ஜாமீன் வாங்கிட்டு வாங்கங்கிறாங்க. அதோட முடியுது பரபரப்பாக எபிசோடு.